வணக்கம். இன்றைக்கி நான் பண்ண போகிறது ஆந்திரா ஸ்டைலில் கொண்டக்கடலை கறி. இது எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஆந்திரா ஸ்டைல் ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் நான் பண்ணுறேன். இன்றைக்கி கருப்பு கொண்டக்கடலையை அஞ்சு மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சுக்கணும். ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் அண்டியில் வச்சு வேக வச்சுருக்கேன் அடுப்பில். நீங்கள் வேணுமா தேவைப்பட்டால் குக்கரில் வேக வைங்க. அதுக்கு தேவையானது பட்டை பொடி, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கொத்தமல்லி தூள், கொத்தமல்லி இலை, இஞ்சி பூண்டு அரைச்சது, பூண்டு நறு இடித்தது, இஞ்சி நீளமாக நறுக்குனது, கருவேப்பில்லை, பச்சை மிளகா, உப்பு, எண்ணெய், இரநூத்தம்பது கிராம் வெங்காயம், இரநூத்தம்பது கிராம் தக்காளி, செக்கு போட்ட தேவையான எண்ணெய், கடலெண்ணெய், பூண்டு இடித்து போட்டது, நீளமாக நறுக்கின இஞ்சி, நல்லா போட்டு வதக்கிக்கணும். முடிஞ்சால் பொன்னிறமாக ஆக்கிக்கணும். பூண்டு பொன்னிறமாக நல்லா நல்லாயிருக்கும், டேஸ்ட் ருசியாக இருக்கும், வாசனை நல்லா வரும். இரநூத்தம்பது கிராம் வெங்காயம், பெரிய வெங்காயம் நான் போட்டிருக்கேன். நீங்கள் தேவைப்பட்டால் சின்ன வெங்காயம் சேர்த்தா சேர்த்தா சின்ன வெங்காயம் சேர்த்தா நல்லா ருசியாக இருக்கும். பட்டை பொடி வந்து ரெண்டு கிராம். இப்போ வந்து ஏலக்காய் லவங்கம் எதுவும் போட்டதில்லை, நான் வெறும் பட்டை பொடி மட்டும் தான் போடுவேன். இது ஆந்திராவில் ஸ்டைலில் இப்படி தான் பண்ணுவாங்க ஒரு ரெஸ்டாரண்ட்டில், நான் அந்த மாரி பண்ணுறேன். பச்சை மிளகா ஒரு அஞ்சாறு பச்சை மிளகா போட்டுக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் தேவைப்படுதோ அந்த அளவுக்கு சேர்த்துக்குங்க. கருவேப்பிலை கொஞ்சம் போட்டு நல்லா வதக்கிக்கணும். ஒரு பாதி, ரொம்ப வதங்க தேவையில்ல, ஒரு பாதி பாதிக்கு மேலே முக்கால்வாசி வதங்கின பிறகு இஞ்சி பூண்டு சேர்த்துக்குங்க. ரொம்ப சேர்க்காதீங்க, ஏன்னா நம்ம ஏற்கனவே பூண்டு இஞ்சி போட்டிருக்கோம், அதனால் ரொம்ப போட்டால் நல்லா இருக்காது. சும்மா ஒரு ஸ்பூனு அந்த கிரேவி வாசனைக்கும் ருசிக்கும். மஞ்சத்தூள் ஒரு ரெண்டு கிராம், கொத்தமல்லி தூள் வந்து ஒரு அஞ்சு ஆறு கிராமு, மிளகாத்தூள் வந்து ஒரு நாலு டு அஞ்சு கிராம், உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் இருந்தால் கொடுத்தோ அந்தளவுக்கு சேர்த்துக்குங்க. உப்பு நான் பொடி நான் பொடி உப்பு போட்டிருக்கேன், நீங்கள் கல் உப்பு சேர்த்துக்குங்க. கல் உப்பு ருசியாகவும் இருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. நல்லா போட்டு இந்த மசாலா நல்லா மசாலா வாசனை வர வரையும் நல்லா போட்டு வத வதக்கணும். எண்ணெயிலே போட்டு வதக்கணும். நல்லா வதக்கிக்கிட்டு நல்லா பழுத்த தக்காளி இரநூத்தம்பது கிராம் நல்லா ந நறுக்கி சின்னதாக நறுக்கி போட்டுக்கணும். நல்லா போட்டு வதக்கணும். நல்லா இந்த அளவுக்கு வதக்கின பிறகு ஒரு மினிமம் ஒரு பத்து நிமிஷம் ஒரு பாஞ்சு நிமிஷம் நல்லா போட்டு வதக்கணும். அதுக்கப்புறம் வேவிச்ச கொண்டக்கடலை எடுத்து இதில் கொட்டிக்கணும். ஒரு நூ ஐம்பது கிராம் நூறு கிராம் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ கிரேவிக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. மீதியெல்லாம் கலந்துருங்க, இதெல்லாம் கலந்துருங்க. ஒரு ஐம்பது கிராம் கொண்டக்கடலை கருப்பு கொண்டக்கடலை எடுத்து நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சிக்கணும். கொஞ்சம் தண்ணி விட்டுக்கணும். போட்டு நல்லா அரைச்சி சட்னி மாரி நல்லா அரைச்சிக்கணும். அரைச்சி இந்த கொண்டக்கடலை வேகிறதுல சேர்த்து இந்த கிரேவியோட சேர்த்து இதில் ஊற்றிடணும். ஊற்றிட்டா உங்களுக்கு கிரேவி நல்லா வரும். இது வந்து நல்லா வெந்த பிறகு இது வந்து சப்பாத்தி கூடயும் பரோட்டா கூடயும் சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். உடம்புக்கு ரொம்ப நல்லது. நல்லா கொதிக்க விடணும். எந்த அளவுக்கு கொதிக்க விட்றீங்களோ அந்த அளவுக்கு நல்லது. கெடாது, அவ்வளோ சீக்கிரம் கெடாது. ருசியும் நல்லாயிருக்கும். நல்லா கொதிச்சு கொதிச்சு ரெடியாக இருக்குது. இப்போ தேவையான அளவு கருவேப்பிலை, கொத்தமல்லி இலை, அவ்வளோ ரெடி ஆயிடுச்சு.